சேலம் சின்ன திருப்பதி காரவள்ளி மாட்டுச்சந்தை. பொங்கலை முன்னிட்டு நாட்டு மாடுங்க சின்ன திருப்பதிக்கு கொஞ்சம் வரத்து அதிகமாக வந்திருக்குங்க. நாம் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டு மாடு தான். இங்கே பாருங்கள், ஒரே தரத்தில் கன்றுக்குட்டி வந்திருக்கு உங்களுக்காகலாம். என்னென்ன ரேட்டுன்னு தெரிஞ்சு கேட்டுக்கலாம் வாங்க. விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, விற்றுட்டாங்க மாட்டை, நாட்டு மாட்டை. இந்த மாடு மாடு வியாபாரத்துக்கு சண்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு இருக்கிறது வியாபாரம் பண்ணிட்டாங்க. என்ன ரேட்டுன்னு கேட்டுக்கலாம் வாங்க. வியாபாரம் முன்னாந்து பேசிட்டு இருக்கிறேன், விற்றுட்டு திரும்ப பேசிட்டு இருக்கிறாங்க. இந்த மாடு நாட்டு மாடு, கொஞ்சம் ஏமாந்தோம்னா இடிச்சிரும். இந்த மாடு தான். இந்த ஒரு மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வியாபாரிங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு பேர் சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. கடைசி வரைக்குமே இந்த மாட்டை விற்கல. நான் என்னென்ன ரேட்டு கேட்டுட்டு இருக்கிறீங்க?
ஆ,
என்ன ரேட்டு கேட்டுட்டு இருக்கிறீங்க?
நான் நாற்பது ரூபா சொல்கிறேன்.
ஆ
முப்பத்தி மூணாயிரத்துக்கு கேட்குறோம்.
ஆ
ஒரு நாலாயிரத்துக்கு கேட்டு முப்பத்தி ஐயாயிரத்துக்கு கேட்குறோம்.
என்ன ரகம் இது?
இது தெ- தெக்குத்தி சேடை.
செக்குதி சேடை. என்ன காளை மாடுங்களா? பா பொட்டை மாடு.
பொட்டை மாடு.
எடுக்கல.
காளையந்தான் விற்றுருக்கோம்.
பொட்டை மாடு. ஆ,
எத்தனை பல்லுண்ணா போட்டிருக்க?
இது ஆ- நாலு பல்லு.
நாலு பல்லு. சரி சரி. அண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமாக இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறீங்க மாட்டு வியாபாரம்?
நாங்கள் முப்பது வருஷம் பண்ணுறோம்.
முப்பது வருஷமா. நாட்டு மாடு மட்டும்தானே?
நாட்டு மாடு மட்டும் தான்.
ஏய், எப்படி கட்டுனீங்க? ரெண்டு ஒரு வாரத்தில் கட்டுங்க.
நாற்பதாயிரம் சொல்லி முப்பத்தி மூணாயிரம் சொல்லி முப்பத்தஞ்சாயிரத்துக்கு வியாபாரம் பேசிட்டு இருக்கிறாங்க. தெக்குத்தி மாடு
போயிடுச்சு. பால் மூணு.
நாற்பத்தஞ்சு சொல்லிக்கிறாரு. கண்ணுக்குட்டியோட
மாடு
என்ன ரேட்டு கேட்போன்னு பார்க்கலாம். கண்ணுக்குட்டி மாதிரி இருக்குது.
கண்ணு விட்டு கெட்டே இருக்கண்ணு.
கெட்டேரி கண்ணு. ஐயா, இது என்ன ரகத்து காடுங்க ஐயா?
காங்கேயம்.
காங்கேயம். என்ன ரேட்டுக்கு தான் கேட்குறாங்க?
கேட்குறாங்க முப்பத்தி ஏழு முப்பத்தாறுக்கு.
நீங்கள் என்ன ரேட்னா கொடுக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறீங்க?
நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் கொடுக்கலாம்னுக்கிறோம்.
நாற்பது ரூபாய்க்கு. என்ன வியாபாரிங்களா இல்லை?
வியாபாரிங்க.
எத்தனை வருஷமாக வியாபாரம் பண்ணிட்டுக்கிறீங்க?
வியாபாரம் ஒரு இருபது வருஷமாக பண்ணுறோங்க.
நீங்கள் நாட்டு மாடு மட்டும்தான் வியாபாரம் பண்ணுறீங்க?
நாட்டு மாடு மட்டும்தான்.
எப்படி சந்தைக்கு சந்தைக்கு போய் எடுக்கிறீங்களா?
ஆ, சந்தைக்கும் எடுப்போம், காட்டுலேயும் எடுப்போம்.
காட்டிலே எடுப்போம். எங்கே மாடுங்க ஐயா அதிகமாக எடுப்பீங்க? சந்தையிலையா காட்டுலையா?
சந்தையிலையும் எடுப்போம், காட்டுலேயும் எடுப்போம்.
அதான் எங்கே அதிகமாக எடுப்பீங்க?
முன் சந்தையில் தான் எடுப்போம்.
சந்தையில் தான். என்னென்ன சந்தைக்கு போகிறீங்க அப்படியே சொல்லுங்கள்.
ஈரோடு போவோம், மோர்பாளையம், முத்துநாயம்பட்டி, காரவள்ளி, இப்படி பல சந்தைக்கும் போவோம்.
ஈரோடு, மோர்பாளையம், முத்துநாயக்கன்பட்டி, காரவள்ளி, பல சந்தைக்கு, எல்லா சந்தைக்கும் போகிறேன்.
ஓட்டஞ்சத்திரம், மணப்பாறை எல்லாம் போவோம்.
மோட்டச்சத்திரம், மணப்பாறை. ஐயா இப்போ பொங்கல் வேறு வருது, மாட்டு விலைலாம் எப்படிங்க ஐயா போட்டு போயிட்டு இருக்குது?
ஆ
நாட்டு மாட்டு விலைங்களாம்
ஒரு சுமாராக போகுதுங்க. நம்ம அங்கே தள்ளுவும் இல்லை, கொஞ்சம் சுமாராக, ஒன்றும் மோசமும் இல்லை.
போன வாரத்துக்கு பார்த்தீங்கனாலும் இந்த வாரத்துக்கு பொங்கலுக்கு நாட்டு மாடுங்க அதிகங்களா இல்லை கம்மிங்களா?
இந்த வாரம் கொஞ்சம் அதிகம் எச்சு.
அதிகம் தான், அதிகமாக தான் வரத்து வந்துருக்கு.
ஆ
எப்படிங்க ஐயா உள்ளூர் வாசிங்க மட்டும் இந்த சந்தைக்கு வராங்களா இல்லை
வெளியூர் வியாபாரிகளும் வர்றாங்க, உள்ளூர் வியாபாரிகளும் வர்றாங்க.
உள்ளூர் வியாபாரியும் வராங்க? நீங்கள் என்ன ஊருங்க ஐயா?
நாங்கள் எட்டுக்கோட்டை மேடுங்க, சி சின்ன சின்னப்புண்டி.
எட்டி எட்டி எட்டு சின்னப்பம்பட்டி இந்த பக்கம் பள்ளம்.
ஆ
ஆனால் ஒரு நாட்டு மாடு வாங்கணும் போது அதை நம்ம எதை எதெல்லாம் பார்த்து வாங்கணும்?
சரி. சுழி சுத்தம் பார்க்கணும்.
சுழி சுத்தம் பார்க்கணும்.
கொம்பு பாயிண்ட் பார்க்கணும்.
கொம்பு கொம்பு பாயிண்ட்னா எப்படிண்ணா பார்க்கணும்?
கொம்புன்னா அதான் ஆச்சி கொம்பில் பார்க்கணும்.
ஆச்சி கொம்பில்
ஆமாம். அப்புறம் கால் சுண்டுதா அப்படின்னு பார்க்கணும். புறங்கால் ஒவ்வொன்றும் தானாக சுண்டிகிட்டு இருக்கும்.
பார்க்கணும். சுந்திட்டு இருக்கும்,
அப்புறம் ஒவ்வொரு மாடு தானாக அப்படியே ஊஞ்சல் ஆடும். அது வந்து ஊஞ்சல் ஆடுன்னு சொல்லுவாங்க.
ஊஞ்சலாடுன்னு சொல்லுவாங்க.
அப்புறம் கால் அப்படி வாரிட்டு இருக்கும்.
காலை வாரிக்கிட்டு இருக்கும்.
அந்த மாதிரி வாங்கக்கூடாது. அதெல்லாம் வாங்கினா பண்ணையத்துக்கு செட் ஆகாது.
பண்ணை திசை அப்படியே சுழின்னு சொல்கிறீங்க, அது எந்தெந்த சுழி நான் இருந்தால் நல்லது?
ஆமாம். அது வந்து முதுகு மேலே இருக்கிறது சாண சுழி.
சாண சுழி,
நெத்தியில் ஒரு சுழி இருந்தால் அது வந்து அது நெத்தி சுழி, ஒரே சுழி தான் இருக்கணும்.
ஒரே சுழி, நல்ல சுழி
அப்புறம் காலில் இருக்கிறது விலங்கு சுழின்னு சொல்லுவாங்க. அது இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
விலங்கு சுழி இருக்கக்கூடாது.
விலங்கு சுழி இருக்கக்கூடாது.
இதெல்லாம் வந்து வால் சுழி பார்ப்பாங்க.
பால் சுழி பார்ப்பாங்க.
இதெல்லாம் இல்லாமல் சுத்தமாக வாங்கினோம்னா ரெண்டு மூணாயிரம் எச்சு கொடுத்து கூட நல்லதாக வாங்கினா வாங்கலாம்.
ம்
பண்ணையத்துக்கு அப்படி தான் சுத்தத்தில் தான் வாங்கணும் வளர்த்துறதுக்கு.
ஆ ஆ சரி, வளர்த்துறதுக்கு. ரெண்டு மாடு கண்ணுக்குட்டியோட இருக்குது. என்னென்ன ரேட்டு சொல்கிறாரு? என்ன ரேட்டு சொல்கிறாரு? அவரை கேளுங்க.
இந்த என்ன பொம்பளைட்டி கூட பிடிச்சி கொடு.